முத்து, உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணியா? நீ கன்சீவா இருக்கேன்னு சொல்லிட்டியா?
இல்லங்க, அம்மா கிட்ட போய் நான் எப்படி சொல்றது?
கூச்சப்பட்டுக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? நீ சொன்னா சந்தோஷப்படுவாங்கல்ல.
எனக்கு அம்மா கிட்ட சொல்றதுக்கு வெக்கமா இருக்குங்க. நீங்க சொல்றீங்களா?
இல்ல முத்து, அதெல்லாம் சரியா வராது.
ஏங்க என்னாச்சு?
என்கிட்ட எதையும் கேட்காத முத்து.
என்னன்னு சொன்னா தானே தெரியும்.
இதோ பாரு, நீ உண்டான நாள்ல இருந்து நம்ம குழந்தைய பெத்தெடுக்கிற வரைக்கும் எல்லா செலவையும் நான் பாத்துப்பேன். இத உங்க வீட்டுல சொல்லிரு.
நல்லா இருக்கே, குழந்தைக்கு அப்பா நீங்க தானே, அப்ப இந்த செலவு நீங்க தான் பண்ணணும். இதுல சொல்றதுக்கு என்னங்க இருக்கு?
இல்ல முத்து, உனக்கு ஒன்னும் தெரியாது. உங்க வீட்டுல ஆயிரம் பேசுவாங்க. எங்க குடும்பத்துல அப்படி பாப்போம், இப்படி பாப்போம், அந்த டாக்டர்கிட்ட பாப்போம், இந்த டாக்டர்கிட்ட பாப்போம்னு. முதல்ல தெளிவா சொல்லிடு. என்னோட செலவையும் வரப்போற என் பிள்ளைக்கான செலவையும் என் புருஷன் தான் பாப்பாருன்னு.
ஏங்க நீங்க மனசுல ஏதோ வச்சுட்டு பேசுற மாதிரி தெரியுது. பழைய கோவத்தை எல்லாத்தையும் மறந்துருங்க. இதுக்கப்புறம் எல்லாரும் ஒண்ணா இருக்கலாங்க. பழசையே நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படி சந்தோஷமா வாழ முடியும்?
இந்த பாரு முத்து, சில உறவுல பட்டும் படாமலும் இருந்தாதான் எல்லாருக்கும் நல்லது. சொன்னா புரிஞ்சுக்கோ.
இப்ப என்ன சொல்ல வரீங்க? நான் ஒண்ணா இருக்கிற எந்த நேரத்திலயும் அவங்க யாரும் இங்க வரவும் வேண்டாம், நம்ம யாரும் அங்க போக வேண்டாம், அப்படித்தானே? பழையபடி பகையாவே கிடப்போம்னு சொல்ல வரீங்க. அதானே சொல்ல வரீங்க?
இந்த பாரு முத்து, உன் வீட்டு ஆளுங்க இங்க வரதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா சும்மா எதுக்கு எடுத்தாலும் அங்க வாங்க வாங்கன்னு என்னை கூப்பிடுறதை இதோட நிப்பாட்டிரு. நான் எந்த காலத்திலயும் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன். அதே மாதிரி உன்னை யாராவது பார்க்க வந்தா அதை நான் தடுக்கவும் மாட்டேன். அவங்க பொண்ணை பார்க்க அவங்க வராங்க, தடுக்க நான் யாரு?
ஏங்க வாழ்க்கையில நடந்த கெட்ட விஷயங்களை அப்பப்ப மறந்துடணும். எல்லாத்தையும் தூக்கிட்டு சுமந்தா ஒருவங்கள முகம் பார்த்து எப்படி பேச முடியும்? எல்லா வீட்லயும் சண்டை இருக்கும். எல்லாரும் இந்த சண்டையை நினைச்சுக்கிட்டே இருந்தா ஒண்ணு மண்ணா வாழ முடியுமா?
அம்மா சாமி, போதும், நடந்த வரைக்கும் எல்லாம் போதும். இதுக்கப்புறம் எதையும் தாங்குற அளவுக்கு என் உடம்புல பலம் இல்ல.
இத பாருங்க, என் வீட்ல இருந்து எந்த பிரச்சனையும் பண்ணல. நீங்க தான் என் சின்ன அண்ணனை அடிச்சீங்க, அதுவும் என்ன ஏதுன்னு விசாரிக்காம.
சரி, நான் தான் பிரச்சனை பண்ணேன், நான் தான் அடிச்சேன், அதனாலதான் பிரச்சனை. அதனாலதான் சொல்றேன் என்ன அங்க கூப்பிடாதேன்னு.
அது எப்படிங்க முடியும்? நீங்க அந்த வீட்டோட மருமக, உங்களோட ரெண்டு தங்கச்சிங்களையும் அந்த வீட்ல கட்டி கொடுத்திருக்கீங்க. அந்த வீட்டுக்கு நான் வர மாட்டேன்னு சொன்னா அப்படியே விட்டுருவாங்களா? இல்ல நீங்க தான் அப்படியே ஒதுங்கிட முடியுமா?
இப்ப என்னதான் பண்ணணுங்கிற?
பழசெல்லாம் நினைச்சு இப்ப இருக்கிற சந்தோஷத்தை கெடுக்க வேண்டாம்னு சொல்றேன். நமக்கு குழந்தை வர்ற இந்த நேரத்துல எல்லா பகையும் எல்லா கோபதாபங்களையும் மறந்துடலாம்னு சொல்றேன். எல்லாரும் ஒத்துமையா இருக்கலாம். நம்ம அங்க போகலாம், அவங்க இங்க வரலாம். சொன்னா கேளுங்க.
நான் என்ன சொன்னாலும் இவளுக்கு புரிய போறது இல்ல. பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும். அதுவும் நாங்க போனா இன்னும் பிரச்சனை வரும். இவங்க அண்ணனுங்களோட புத்தி இவளுக்கு தெரியல. உலகத்திலேயே நல்லவங்க அவனுங்க தான் நினைச்சுக்கிட்டு இருக்கா. மாசமா வேற இருக்கா. இந்த சமயத்துல அவ கூட சண்டை போடுறதை விட நம்ம அமைதியா இருக்கிறதே மேலு. சரி, நீ பத்திரமா இரு, நான் ஆபீஸ் போக வேண்டியிருக்குது. சீக்கிரமா வந்துடுறேன். நீ போன் பண்ணி உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்குலாம் சொல்லு.
சரிங்க.
Meena, அந்த போன் எங்க இருக்குன்னு பார்த்து எடு. அப்பா வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு.
போனை தாங்க நானும் தேடிக்கிட்டு இருக்கேன்.
எங்க வச்ச?
எங்க வச்சேன்னு தெரியலையேங்க. அப்ப வந்து ரிங் ஆகுது, யாரும் தெரியல, தொடர்ந்து அடிச்சிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்க்கலான்னு பார்த்தா போன் எங்க வச்சேனே தெரியல.
பில்லோ கடியில பாத்தியா?
இல்லைங்க, அங்க மட்டும் தான் பார்க்கல, இந்த பாக்குறேன்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க கன்றாவியா? போய் அந்த பக்கமா போய் தேடு.
ஒரு நிமிஷங்க.
திருந்தவே மாட்டா.
பாத்தீங்களா, கால்ட்டே எடுத்துட்டேன் பாருங்க.
அதை எடுத்து முதல்ல தொட, அதையே மூஞ்சில வை, அப்புறம் கால்ட்டு வை.
ஏங்க, நேத்து டிவியில ஒரு பொண்ணு கால்ட்டே புக்கோட பக்கத்தெல்லாம் திருப்புனான்னு எவ்வளவு பாராட்டினீங்க. அதே இதை இன்னைக்கு நான் பண்ணா என்ன திட்டுறீங்க. ம், குடும்பத்துல இருக்கிறவங்க பண்ணா எங்க மதிப்பு தெரியுது, மத்தவங்க பண்ணா மட்டும் நல்லா பாராட்டுறீங்க.
அடியே லூசு, அந்த பிள்ளைக்கு ரெண்டு கையும் இல்ல, கஷ்டப்பட்டு கால்ட்டே எல்லா வேலையும் பாக்குது, பாராட்டுனேன். உனக்கு தான் கடவுள் ஒண்ணுக்கு ரெண்டு கைய கொடுத்துருக்காருல்ல, அதை யூஸ் பண்ண வேண்டியதானே.
ஹலோ மீனா, அம்மா பேசுறேன்டி. சொல்லுமா, எப்படி இருக்கீங்க? இங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். அங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. என்னம்மா ஃபோன் நாலஞ்சு தடவை வந்தது, நீங்க தான் கால் பண்ணீங்களா? ஆமா மீனா, அப்ப வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கேன். எங்க போன? நான் எங்கம்மா போவேன், ஃபோனை எங்க வச்சேன்னு தெரியல, அதான் அப்பவே தேடிக்கிட்டு இருந்தேன். இப்பதான் தலையணை கீழே இருந்ததுன்னு எடுத்திருக்கேன். சொல்லுமா, உடம்பு எப்படி இருக்கு? நீ நல்லா இருக்கல்ல? எதுக்கு இத்தனை தடவை கால் பண்ண? ஏதாவது முக்கியமான விஷயமா? ஆமா, முக்கியமான விஷயம்தான். சரி, மாப்பிள்ளை எங்க, என்ன பண்றாங்க? அவங்க இன்னும் ஆபீஸ் போலமா, இன்னைக்கு மத்தியானத்துக்கு அப்புறம் போவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, முக்கியமான விஷயம் நீயே, என்ன விஷயம்? நீ சொல்லுமா, என்ன விஷயம்? அது வந்து மீனா, முத்து இருக்கல்ல உங்க அண்ணி. ஏம்மா, இங்க சிக்னல் கிடைக்கல, ஒரு நிமிஷம் இரு வரேன்.
என்ன மீனா, யாரு உங்க அம்மாவா?
ஆமாங்க, அம்மா தான். நீங்க இருங்க, நான் வெளியே நின்று பேசிட்டு வரேன்.
ஏன் இங்கே பேச வேண்டியதானே?
இப்ப பேச வேண்டியதானேன்னு சொல்லுவீங்க, அப்புறமா உன்னால நான் அதை தப்பா போட்டேன், இந்த தப்பு பண்ணிட்டேன், எல்லாம் உன்னாலதான், ஒருத்தன் ஆபீஸ் வேலை பார்க்கும்போது பக்கத்துல இருந்து நொய்யு நொய்யுன்னு பேசிக்கிட்டே இருக்கேன்னு திட்டுவீங்க. தேவையா? நானே எங்க அம்மாவும் பேச ஆரம்பிச்சா குறைஞ்சது அரை மணி நேரம் பேசுவோம். அது உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பா இருக்குங்க. நாங்க வெளியே போய் பேசுறோம்.
என்ன ஏதோ தப்பா இருக்கே, வெளிய போய் பேசுனா கூட பேச போக மாட்டேன். இன்னைக்கு என்ன புதுசா? அம்மா லைன்ல இருக்காங்கங்க, நான் அப்புறமா வரேன். நீங்க உங்க வேலையை பாருங்க. மீனா. என்ன மீனா, காஃபி தானே, கரெக்டா அரை மணி நேரத்துல கொண்டு வந்துருவேன். நீங்க ஒர்க்கை பாருங்க. ஆ என்னம்மா சொல்லு, என்ன மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்றாளா? பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை மீனா, அது வந்து நான் எத்தனை தடவை சொன்னாலும் நீ திருந்தவே மாட்டே. பிரச்சனை இல்லைம்ப, அப்புறம் அவளை பேச விட்டு வேடிக்கை பார்ப்ப, அப்புறம் என்னை மதிக்க மாட்டேங்கிறா, என்ன மாமியாரா பார்க்க மாட்டேங்கிறாம்ப. எதுனாலும் ஆரம்பத்துல நாலு தட்டு தட்டி வைமா. இல்ல மீனா, இதுக்கப்புறம்லாம் நம்ம யாரும் அவளை எதையும் தட்ட முடியாது. நம்ம எல்லாரையும் தட்டுறதுக்கே ஆள் வரப்போகுது. என்னம்மா சொல்ற, நம்ம எல்லாரையும் தட்டுறதுக்கு ஆள் வரப்போதா? அவளுக்கு அந்த அளவுக்கு தைரியம் வந்துட்டா? யார கூட்டிட்டு வந்திருக்கா? வீட்டுல என்ன சண்டைமா? வீட்டுல ஒரு சண்டையும் இல்ல. நீ அத்தையாக போற. என்னம்மா சொல்றீங்க, நான் அத்தையாக போறேனா? நிஜமாவா? எப்பம்மா? மீனா நேத்து எப்போ மாதிரி ஆபீஸ் போனா பாத்துக்கோ, போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டா. என்னன்னு கேட்டேன், எனக்கு ஒரே தலை சுத்தலு, வாமிட்டு, அங்க உட்கார முடியல அப்படின்னா. சரி அப்போ வா ஹாஸ்பிட்டல் போவோன்னே, இல்லை நான் வரலன்னு சொல்லிட்டா பாத்துக்கோ. சரி அப்போ என்னாச்சு, எப்போ தலை குளிச்சேன்னு கேட்க, மூணு மாசம் ஆயிட்டுங்க. சரி அப்போ இரு, நான் போய் மெடிக்கலில் போயிட்டு அந்த ப்ரெக்னன்சி கிட்டுங்க அவளை அதை வாங்கிட்டு வரேன், நம்ம வீட்டிலேயே செக் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொன்னேன். போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் பார்த்துக்கோ. அப்போ பார்த்துட்டு வந்துட்டு எத்த நான் மாசமா இருக்கேன், நீங்க பாட்டியாக போறீங்கன்னு சொல்லிட்டா. எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல பார்த்துக்கோ. நீ சொல்றது கேட்டதுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்குமா? கடவுள் புண்ணியத்துல அது உண்மையா இருக்கணும். சரி, அது குழந்தை இருக்கிறது உண்மைதானா? ரெண்டு கோடு காட்டுச்சா, நீ பாத்தியா? ஆமா மீனா, ரெண்டு கோடு இருந்தது. அவ கொண்டு வந்து காட்டினா. அப்ப என்னன்னு கேட்டேன். ஏதோ ஒரு கோடு இருந்ததுன்னா குழந்தை இல்லைன்னு அர்த்தம், ரெண்டு கோடு இருந்ததுன்னா குழந்தை உண்டாயிருக்குன்னு அர்த்தம்னா. எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல பாத்துக்கோ. ஆனா நைட்டு நேரம் ஆயிட்டா. அவ உங்க மைனிக்காரி வேற என் புருஷன்ட்டு தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும் அத்தை அப்படி சொல்லிட்டா. சரி அப்போ உங்க அண்ணக்காரன்ட்ட முதல்ல சொல்லட்டும், அவளா உங்களுக்கு ஃபோன் பண்ணட்டுமேனு பார்த்தேன் பாத்துக்கோ. அவ ஃபோன் பண்ணாளா? இல்லம்மா, எனக்கு ஃபோன் பண்ணல, இனிமே தான் பண்ணுவான்னு நினைக்கேன். சரிம்மா, அவ ஃபோன் பண்ணா நீ பேசிக்கோன்னு, உனக்கு தெரியாத மாதிரியே பேசிக்கோ. பின்ன அத்தை முந்திரி கொட்டை மாதிரி நம்மளுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாவளேன்னு நினைப்பா. சரிம்மா, உனக்கு இனிமே தான் ஃபோன் பண்ணுவாளா இருக்கும். காலையில் உங்கள் அண்ணன் எந்திரிச்சு ஆஃபீஸ்லாம் போயிட்டாம்ல, இப்போ தான் போயிருக்கான். இதுக்கு அப்புறம் தான் கால் பண்ணுவாளா இருக்கும். கால் பண்ணான்னு வச்சுக்கோ, ஏன் நான் இப்போ தான் முத தடவை கேட்குற மாதிரி அப்படியான்னு கேட்டுக்கோ. பின்ன நம்ம அத்தைக்காரி சும்மா கிடக்காம முந்திரி கொட்டையாட்டம் மக்கட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காவளேன்னு யோசிப்பா பத்தியா? ஆ சரிம்மா, என்கிட்ட சொன்ன மாதிரியே காட்டிக்கிட மாட்டேன். என்ன இருந்தாலும் நான் தானே மூத்த அத்தை, ஒரு ஃபோன் போட்டு சொல்லியிருக்காளா பாத்தியா? இவளுக்கு எதுக்கு சொல்லணும்னு பார்த்துருப்பா.
மீனா, நம்மளா பேசக்கூடாது. முத்து அப்படி நினைக்கிற ஆளே இல்லை. அவங்க அம்மைக்கே இன்னும் ஃபோன் பண்ணி சொல்லலைன்னு நினைக்கேன். இனிமே தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாமா, அவளை தப்பா நினைக்காத. என்னம்மா மருமவா உண்டாயிட்டான்னு ரொம்ப ஜால்ரா தட்டுத. ம், நான் விடுமானா கூட நீ விடமாட்ட, பேசிக்கிட்டே இருப்ப. இன்னைக்கு என்னடானா அப்படி நினைச்சிருக்க மாட்டான்னு சப்போர்ட் பண்ணுத. அப்படி இல்லை மீனா, உண்மையை தான் சொல்லுதேன். அது நல்ல பிள்ளைம்மா. ம், உன் பேரனோ பேத்தியோ உன் மருமக வயிற்றுல வந்தோன்னு மாறிட்டியே. இன்னும் குழந்தெல்லாம் எனக்கு வெளியே வந்துட்டுனா உன்னை கையிலே பிடிக்க முடியாது. சரிம்மா, ஏதோ நல்லா இருந்தா சரி. எனக்கும் ரொம்ப சந்தோஷம்தாம்மா. ஆதிக்கு ஃபோன் பண்ணியாம்மா? இல்லை மீனா, நான் யாருக்கும் ஃபோன் போடலை, உனக்கு தான் ஃபோன் போட்டேன். நீ அவட்ட சொல்லிருன்னு. ஆ சரிம்மா. முத்து, உங்க அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டியாம்மா?
அத்தை, அவங்க கிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கு.
என்னம்மா இது, இதுல கூச்சப்பட என்ன இருக்கு? கல்யாணம் நடந்து இத்தனை வருஷம் ஆயிட்டு இந்த குழந்தைக்காக தானே ரெண்டு பேரும் ஏங்கிட்டு கிடக்கோம். அவங்க ஆச்சி தாத்தா ஆக போறாங்கன்னு அவங்களுக்கு தெரிய வேண்டாமா? அவங்களும் என்னைக்கு தான் பேத்தி பேரன் வராங்கன்னு ஏங்கிக்கிட்டு தானே கிடப்பாங்க.
அது வந்து
நேத்தே சொல்ல சொன்னேன், நீ தான் என் புருஷன்கிட்ட தான் முதல்ல சொல்லுவேன்னு. நான் சரின்னு சொல்லிட்டேன். இப்போ உன் புருஷன்கிட்ட சொல்லியாச்சுலாமா? உங்க அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுமா?
இல்ல அத்தை.
ஒரு நிமிஷம், இது எவ்வளோ பெரிய விஷயம். ஒன்று பண்ணு, அவங்கள இங்க வர சொல்லு. இங்க வந்ததுக்கு அப்புறம் சர்ப்ரைஸா சொல்லு, அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல.
ஆமா அத்தை, நல்ல ஐடியா தான். எனக்கும் இங்க எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் அதை சொல்லும்போது அவங்க எவ்வளவு சந்தோஷப்படுவாங்கன்னு நேர்ல பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
சரி, உடனே அப்ப போனை போடு.
அத்தை, நீங்களே பேசுறீங்களா? நான் பேசினா ஏதாவது உளறிடுவேன்.
சரிம்மா, நானே ஃபோன் போடுதேன். அவங்க எல்லாரும் இங்க வீட்டுக்கு வர சொல்றேன், சரியா?
ஆ சரிங்க அத்தை.
இந்த துணி வேலை மட்டும் விடிஞ்சாலும் அடைஞ்சாலும் வந்துகிட்டே இருக்கு. என் வாழ்க்கையில பாதி நாள் இந்த துணியை மடிச்சு மடிச்சு வச்சு கழிஞ்சு போயிருது. ஹலோ, யாரு? யாரா? யாரோ யாரு? இவ்வளவு நாள் ஆகுது, இத்தனை வருஷம் ஆகுது, என் நம்பர் இல்லாமலா இருக்கும்? யாருன்னு கேக்கா, திமிரு பிடிச்சவா. ஹலோ, யாருன்னு கேக்குறேன்ல, கேக்குதா கேக்கலையா? ஹலோ சமந்தி அம்மா, நான் தான் வள்ளி பேசுறேன். ஆ சொல்லுங்க சமந்தி. துணியை மடிச்சுக்கிட்டு இருந்தேன், போன் யாருன்னு பார்க்கல, அடிச்சுதான் எடுத்து காத்துல வச்சுட்டேன். தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. எப்படி இருக்கீங்க? அங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? அதனால என்ன சம்பந்தி, இருக்கட்டும். நான் கூட நம்பரை கூட நீங்க சேவ் பண்ணலையோன்னு நினைச்சிட்டேன்.
அது எப்படி சம்மந்தி, நீங்க என் சம்மந்தி அம்மா எப்படி நம்பர் சேவ் பண்ணாம இருப்பேன்? ஆ ஆ, நானும் அதைத்தான் யோசிச்சேன். சம்மந்தி அம்மா, அங்க எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல? எதுவும் பிரச்சனை இல்லையே? முத்து நல்லா இருக்கல்ல? எல்லாரும் நல்லா இருக்காங்க. அ, அது என்னன்னா உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்ன விஷயம் சம்மந்தி? எதுவும் பிரச்சனை இல்லையே? ஒரு பிரச்சனையும் இல்ல. நீங்க முடிஞ்சா வீட்டுக்கு வாங்களேன். நீங்க, சம்மந்தி, ஐயா, மாப்பிள்ளைங்க எல்லாரும் வாங்க. நீங்க சொல்ல சொல்ல நெஞ்சு படபடங்குது. எதுனாலும் போன்லயே சொல்லிடுங்களேன். இல்ல சம்மந்தி, இது போன்ல பேசுற விஷயம் இல்ல, நேர்ல முகத்தை பார்த்து பேசுற விஷயம். சம்மந்தி, நீங்க சொல்ல சொல்ல மனசு பதறுது. எ- எதுனாலும் ஒரு க்ளோ மாதிரியாவது கொடுங்களேன். அஹ், மாமாவும் உங்க மருமகுமாரும் ஆபீஸ் போயிருக்காங்க. அஹ், என் புருஷன் வாக்கிங் போயிருக்காரு. இப்ப நான் உடனே எப்படி எல்லாரையும் கூட்டிட்டு வர முடியும்? எதுனாலும் சொல்லுங்க. இல்ல என் மனசு போட்டு படபடன்னு அடிச்சுக்குது. என்ன ஏதுன்னு பதறுது. என் மக நல்லா இருக்கல்ல? அங்க எதுவும் பிரச்சனையா? பிரச்சனை எதுவும் இல்ல. ஆனா எல்லாத்துக்கும் காரணம் உங்க மகா தான். உங்க மகா இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு நேத்தே பயங்கர அதிர்ச்சி தான். எதுனாலும் நேரடியா சொல்லுங்க சம்மந்தி. எனக்கு எங்க ஆரம்பிச்சு எங்க முடிக்கன்னு சுத்தமா புரியல. எப்படி சொல்லணும் எனக்கு புரியல. என் பொண்ணு எதுவும் தப்பு பண்ணிட்டாளா? உங்க பொண்ணாலதான் எல்லாம், உங்க பொண்ணாலதான் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி என்ன நடந்தது சம்மந்தி? என்ன பண்ணா? அவ என்ன பண்ணான்னு என் வாயால நான் எப்படி சொல்லுவேன்? நீங்க முடிஞ்ச அளவு எல்லாரும் இங்க வாங்க. அப்புறம் எங்க கிட்ட எதுக்கு சொல்லலன்னு என்கிட்ட வந்து எந்த கேள்வி யாரும் கேட்க கூடாது. உங்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை நான் போனை போட்டு சொல்லிட்டேன். சீக்கிரமா வந்து சேருங்க. சம்மந்தி, சம்மந்தி, என்ன இப்படி ஒண்ணுமே சொல்லாம வச்சுட்டாங்க? என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. இப்பதான் கொஞ்ச நாளா எந்த பிரச்சனையும் இல்லாம போய்கிட்டு இருந்தது. அதுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை உண்டாக்கி வச்சிருக்காளே, என்னன்னு தெரியலையே. மனசு பதறுது. ஒரு வீட்டுல பிரச்சனை வந்தா இங்க மூணு குடும்பம்ல பாதிக்கும்.
அத்தை, என்னாச்சு அத்தை? முகம் ஒரு மாதிரி இருக்கு.
ஆதி, இந்த துணியை கொண்டு போய் இந்த கபோர்ட்ல வைமா.
கொடுங்க அத்தை. என்னாச்சு அத்தை?
ஒண்ணும் இல்லம்மா, உங்க அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. வீட்டுல ஏதோ பிரச்சனை போல இருக்கு, உடனே கிளம்பி வர சொல்றாங்க.
என்னத்த சொல்றீங்க? வீட்ல பிரச்சனையா? எனக்கு தெரியாதே, அம்மா ஒன்னும் சொல்லல.
உங்க அம்மா உனக்கு ஃபோன் பண்ணலையா?
இல்ல அத்தை, அம்மா இப்பெல்லாம் முந்தி மாதிரி பேசுறதில்ல. அக்காவுக்கு மட்டும் தான் கால் பண்ணுவாங்க. ஏதாவது முக்கியமான விஷயமா இருந்தா அக்கா தான் சொல்லுவா. இன்னைக்கு அக்கா ஒன்னும் சொல்லலையே. எல்லாம் நல்லபடியா தானே போயிட்டு இருந்தது. இப்ப என்னத்த பிரச்சனை? எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல?
எல்லாரும் நல்லா இருக்காங்க நாங்க. ஆனா என்ன பிரச்சனைன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. பிரச்சனை காரணம் முத்துதான் சொல்றாங்க. அதுதான் எனக்கு ஒண்ணும் புரியல.
என்ன அத்தை இப்படி சொல்றீங்க? முத்து அண்ணி முத்து அண்ணிக்கு பிரச்சனை காரணமா? இல்லையே அத்தை, நம்ப முடியலையே. எந்த பிரச்சனை வந்தாலும் முத்து அண்ணி இருந்தா அந்த பிரச்சனை சரியா போயிடும். அவங்க எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாங்க. அவங்க பிரச்சனை காரணமா? நம்ப முடியலையே அத்தை. சரி வாங்க, நம்ம போலாம்.
இல்ல ஆதி, எல்லாரையும் கூட்டிட்டு வர சொல்லிருக்காங்க.
எல்லாரும் எதுக்கு அத்தை? ஏதாவது பிரச்சனையானா எல்லாரும்? அத்தை, உங்க புள்ள பார்த்தாருன்னா பின்ன?
எனக்கு புரியுது, ஆனா உங்க அம்மா எல்லாரையும் கூட்டிட்டு வர சொல்லிருக்காங்க.
இப்ப என்ன பண்றது அத்தை?
என்ன பண்றது? போய் உங்க அக்காட்ட சொல்லிடு. அப்படியே கிருஷ்ணாக்கு ஃபோன் பண்ணி சொல்லு. நான் உங்க மாமாக்கும் அப்புறம் தாத்தாவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்றேன். எல்லாரும் ரேட்டு பார்த்துட்டு வந்துடலாம். என்ன நடக்க போகுதோ.